Tamil வாய்ஸின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
கண்ணுக்கு எட்டும் தொலைவில் சூறாவளி, காதலியிடம் ப்ரபோஸ் செய்த காதலன், வைரல் படங்கள். காதல் காற்று போன்றது, அதை உணரதான் முடியும், பார்க்க முடியாது. காதலுக்கு கண்ணில்லை என்பதையெல்லாம் நாம் காலம் காலமாக கேட்டு வரும் லௌகீக வாக்கியங்கள். ஆனால் இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவத்தை சிறப்பாக செய்து காட்டியுள்ளார் டெக்சாஸைச் சேர்ந்த ஒரு பலே கில்லாடி காதலர் பார்த்தோலோமிவ். இவர் பெயர் அலெக்ஸ் பார்த்தோலோமிவ். இவர் செய்த ப்ரபோஸ் காட்சியை சினிமா விஎஃப்எக்ஸில் மட்டும்தான் நாம் எதிர்பார்க்க முடியும். வேலையே இதுதான். அலெக்ஸ் பார்த்தலோமாவின் வேலையே சூறாவளி காட்சிகளை பின்தொடர்ந்து செல்வதுதான். இதை ஆங்கிலத்தில் ஸ்ட்ரோம் சேசர் ப்ரொஃபஷன் என்பார்கள். இரு காதல் ஒரு சேர. ஆண்கள் எப்போதுமே வேலை காதலி இரண்டுமே இரு கண்கள் இரு காதல் என லடாய் டலாயக் விடுவார்கள். இதை மெய்ப்பித்து தனது சூறாவளி பின்தொடரும் காதலையும் காதலியை பின்தொடரும் காதலையும் ஒரே இடத்தில் ஒன்று சேர்த்துள்ளார் அலெக்ஸ். பிரிட்னி பாக்ஸ் கெய்டன். அலெக்ஸின் காதலி பிரிட்னி பாக்ஸ் கெய்டன் டெக்சாஸில் கண்ணுக்கு எட்டும் தொலைவில் அபாயகரமான சூறாவளி சுற்றி சுழன்று கொண்டு அடித்துக் கொண்டிருந்த தருணத்தில் பிரிட்னி பாக்ஸ் கெய்டனிடம் தனது காதலை வெளிப்படுத்தியுள்ளார் அலெக்ஸ்.
Tamil voice dot com.
அச்சம். எனக்கு சூறாவளி காற்றைக் கண்டு அச்சம் வரவில்லை. பிரிட்னி பாக்ஸ் கெய்னிடம் ப்ரப்போஸ் செய்து அவர் என்ன பதில் கூறுவார் என்பதில் தான் அச்சம் இருந்தது என ஒரு நாலேட்டுக்கு அளித்த பேட்டியில் அலெக்ஸ் கூறியுள்ளார். துணை. அலெக்சுடன் துணையாக சூறாவளி காற்றை பின்தொடர்ந்து தானும் சென்றுள்ளேன் என பிரிட்னி கெய்டன் கூறியுள்ளார். கடந்த வருடம்தான் முதல் முறையாக நாங்கள் முதன் முறையாக சென்றோம். ப்ரப்போஸ் செய்த போது கண்ட சூறாவளி தான் நாங்கள் இருவரும் நேரில் கண்ட முதல் சூறாவளி என்று அலெக்ஸ் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இவர்கள் இருவரும் இன்னும் இரண்டு ஆண்டுகளில், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளனர். ஜாசன் கூலே என்பது இந்த இனிய தருணத்தின் புகைப்படம் எடுத்தவர். Mass. Candle light dinner, wine கிளாஸில் மோதிரம் மறைத்து வைப்பது, ரோஜாப்பூ நீட்டுவது எல்லாம் ஒரு புறம் இருக்க, தனது வேலை பாணியில் மாசாக ப்ரொபோஸ் சம்பவத்தை சிறப்பாக செய்துள்ளார் அலெக்ஸ்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.